வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி பதினெட்டாவது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐநூற்றி எண்பத்தி ஆறு பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் n உறுப்புகளின் கூட்டுத்தொகை five n square minus three n எனில் அதன் பத்தாவது உறுப்பு, இது நூறாவது கிடையாதுங்கம்மா, அதை மாற்றிக்கோங்க. அதன் பத்தாவது உறுப்பு இங்கிலீஷில் கொடுக்கும்போது கரெக்டாக கொடுத்துருக்காங்க, தமிழில் ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ராவாக டைப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், n உறுப்புகளின் கூட்டுத்தொகை கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்டிருக்கிறது பத்தாவது உறுப்பு. இப்போ சப்போஸ் கூட்டுத்தொகை கூட்டுத்தொகை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எஸ்என் அர்த்தம். அவங்க உறுப்பு என்னாவது உறுப்புன்னு கொடுத்துருந்தாங்கன்னா டிஎன், உறுப்புகளின் கூட்டுத்தொகைன்னு கொடுத்ததால எஸ்என். அப்போ எஸ்என்னுடைய value five n square minus three n கொடுத்துட்டு பத்தாவது உறுப்பு டி டென் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்படி எத்தனையாவது உறுப்பு கேட்குறாங்களோ இந்த எண்ணுக்கு பதில் ஃபஸ்ட்டு என்னென்னு அப்ளை பண்ணணும் அப்படின்னா அவங்க சொன்ன நம்பர் பத்து கொடுத்துருந்தாங்கன்னா பத்துன்னு அப்ளை பண்ணணும். அப்போ அஞ்சு இன்ட்டு பத்து ஸ்கொயர் நூறு மைனஸ் மூணு இன்ட்டு பத்து. அப்போது அஞ்சு இன்ட்டு நூறு ஐநூறு மைனஸ் மூப்பைத்து முப்பது. ஐநூறில் முப்பது போயிடுச்சு அப்படின்னா நானூற்றி எழுபது. இது ஆன்சர் கிடையாது. முதல்ல அவங்க சொன்ன நம்பர் பத்து சொன்னாங்க இல்லையா, பத்துங்கிற நம்பரை அப்ளை பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது இந்த பத்துக்கு முன்னாடி நம்பர், பத்துக்கு முன்னாடி நம்பர் என்ன, ஒன்பது. இந்த ஒன்பதை கொண்டு வந்து இதில் அப்ளை பண்ணுறோம். அப்போ பாருங்கள், என் ஸ்கொயர் ஒன்பது ஸ்கொயர்னா எண்பத்தி ஒன்று, அஞ்சு இன்ட்டு எண்பத்தி ஒன்று, ஐந்து இன்ட்டு எண்பத்தி ஒன்று பார்த்தோன்னா என்ன வந்துடும்னா நானூற்றி ஐந்து மைனஸ் ஒன்பதுன்னு அப்ளை பண்ணுறோம். மூ ஒம்பது இருபத்தி ஏழு. அப்போ நானூற்றி ஐந்து மைனஸ் இருபத்தி ஏழு, நானூற்றஞ்சில் இருபத்தேழு போயிடுச்சு அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தி எட்டு. பத்துன்னு அப்ளை பண்ணும்போது நானூற்றி எழுபது, ஒன்பதுன்னு அப்ளை பண்ணும்போது முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு எட்டு. இந்த ரெண்டு நம்பரையும் மைனஸ் பண்ணிங்கன்னா முடிஞ்சிடுச்சு. இது ரெண்டையும் மைனஸ் பண்ணோன்னா தொண்ணூற்றி ரெண்டு. So answer option A ninety two. பத்தாவது உறுப்புமா, இது நூறு கிடையாது, அதை மாற்றிக்கோங்க. ஒருவேளை நூறாவது உறுப்புன்னு இருந்திருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்னா எண்ணுக்கு பதில் நூறுன்னு அப்ளை பண்ணியிருக்கணும், எண்ணுக்கு பதில் தொண்ணூத்தொம்போதுன்னு அப்ளை பண்ணியிருக்கணும். அந்த ரெண்டு ஆன்சரையும் மைனஸ் பண்ணியிருக்கணும். சரிங்களா? ஐநூற்றி எண்பத்தி ஏழு பாருங்கள். X power four plus four என்ற கோவையினை காரணிப்படுத்த கிடைப்பது. இதை மெத்தடாக போடுறோம் அப்படின்னா உங்களுக்கு நிறைய ட்ரிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும், கொண்டு வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும், இல்லை இது ரெண்டுத்தையும் மாற்றி போட்டு மல்டிப்ளை பண்ணணும், அப்படி இப்படின்னு நிறைய வேலை இருக்குது. நான் இதுக்கு உங்களுக்கு ஈஸியாக ஒரு வழி சொல்கிறேன் பாருங்கள். என்னென்னா எக்ஸுக்கு பதில் ஏதாவது ஒரு வேல்யூ போடுங்க, லைக் ஜீரோ ஒன் டூ ஏதாவது ஒன்று. நான் என்ன பண்ணுறேன்னா எக்ஸுக்கு ஜீரோன்னு அப்ளை பண்ணுறேன். எக்ஸுக்கு ஜீரோன்னு அப்ளை பண்ணோன்னா இங்கே என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள், ஜீரோ ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு நாலுன்னு கிடைக்குது. இதே மாதிரி கீழே கொண்டு வந்து ஒரு ஒரு ஆப்ஷன்லையும் எக்ஸுக்கு ஜீரோன்னு அப்ளை பண்ணுங்கள். அதில் எந்த இடத்துல ஆன்சர் நாலு வருதோ அதுதான் ஆன்சர். பாருங்கள், ஜீரோ போட்டால் இது ரெண்டும் ஜீரோ ஆகிடும், இங்கே ரெண்டு நிற்கும். இங்கே ஜீரோ போட்டால் இது ரெண்டும் ஜீரோ ஆகிடும், இன்ட்டு ரெண்டு. அப்போ ஈ ரெண்டு நாலு இதில் நிற்குதா?
வேறு எதுலேயும் நாலு வராமல் இருக்கணும். வந்தால் அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். மற்றது பார்த்துருங்க. ஜீரோ ஜீரோ ஆயிடும் ரெண்டு, ஜீரோ ஜீரோ ஆயிடும் மைனஸ் ரெண்டு. அப்போ ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு. ஆனால் நமக்கு தேவை ப்ளஸ் நாலு. ஸோ இது கிடையாது. அடுத்து பாருங்கள், மூணாவதுல போட்டோம் அப்படின்னா ஜீரோ ஜீரோ மைனஸ் ரெண்டு, ஜீரோ ஜீரோ ப்ளஸ் ரெண்டு. அப்போ மைனஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு, இதுவும் மைனஸ் நாலு வருது. ஸோ இதுவும் இல்லை. ஜீரோ ப்ளஸ் ரெண்டு ஜீரோ, இங்கே மைனஸ் ரெண்டு, இதை பெருக்கினாலும் மைனஸ் நாலுன்னு தான் வருது. அப்போ இதுவும் ஆன்சர் கிடையாது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஒன்று தான், நாலுங்கிறது தான் ஆன்சர். ஒரு டவுட் வரலாம், ரெண்டு ஆன்சரில் இப்போ நாலுன்னு வந்துட்டால் என்ன சார் பண்ணுறது? ஒரு இப்படி வேணால் யோசிச்சு பாருங்களேன். சப்போஸ் இந்த இடத்துலையும் மைனஸ் இருந்துச்சுன்னா இங்கேயும் மைனஸ் ரெண்டு, இங்கேயும் மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு மைனஸ் ப்ளஸ் நாலுன்னு ஆகிட்டு இருக்கும். இப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னா இந்த நின்ன ரெண்டு ஆன்சருக்கு இப்போ எப்படி எக்ஸுக்கு ஜீரோன்னு போட்டு பார்த்தோமோ அதே மாதிரி எக்ஸுக்கு ஒன்னுன்னு போட்டு பார்க்கணும். எக்ஸுக்கு ஒன்னுன்னு போட்டிங்கன்னா என்ன கிடைக்கும்? ஒன் பவர் ஃபோர் ஒன்று தான் ப்ளஸ் நாலு. அப்போ ஒன்று நாலும் என்ன ஆகிருக்கும்? அஞ்சுன்னு ஆகிருக்கும். அப்போ இந்த ரெண்டு ஆன்சரில் கொண்டு வந்து எக்ஸுக்கு ஒன்றுன்னு அப்ளை பண்ணி எந்த இடத்துல அஞ்சு நிற்குதோ அதுதான் ஆன்சர். புரியுதா? இப்போ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது, ஒன்றுத்துலேயே வந்துருச்சு. ரெண்டு ஆன்சரில் ஜீரோன்னு போடும்போது சேமாக வந்து நிற்குது அப்படின்னா ஒன்றுன்னு போட்டு அந்த ரெண்டுத்துலேயும் அப்ளை பண்ணி பார்த்து எதுக்கு ஈக்குவலாக ஆன்சர் வருதோ அதுதான். ஓகேவா? தாராளமாக அந்த மாதிரி கொஷின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்ம சொன்ன மாதிரியான அந்த ஷார்ட்கட்டில் பண்ணிங்கனாலே ஆன்சர் பண்ணுற முடியும். ஐநூற்றி எண்பத்தி எட்டு பாருங்கள். இரண்டு வடிவத்த முக்கோணங்களின் பக்கங்களின் விகிதம் நான்கு is to மூணு எனில் அவற்றின் பரப்பளவுகளின் விகிதம். இது நம்ம ஏற்கனவே நிறைய முறை சொல்லிட்டோம். பக்கங்களுடைய விகிதம் கொடுத்துட்டு பரப்பளவின் விகிதம் கேட்குறாங்கன்னா என்ன பண்ணால் போதும்? ஜஸ்ட்டு ஸ்கொயர் பண்ணால் போதும். அப்போ நாலு ஸ்கொயர் பண்ணால் பதினாறு, மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது. So answer sixteen is to nine, option C. ஓகேவா? அடுத்ததாக ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது F one equal to F two equal to ஒன்று மற்றும் F N equal to F N minus one plus F N minus two எனில் எஃப் த்ரீயின் மதிப்பு ஒன்று கொடுத்துட்டாங்க, ரெண்டு கொடுத்துட்டாங்க. என் வர இடத்துல இப்போ என்ன போடுறாங்கன்னா மூணு. அப்போ எஃப் த்ரீ ஈக்குவல் டு இங்கே பாருங்கள், என்னுக்கு பதில் மூணுன்னு போட்டிங்கன்னா மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு. அப்போ எஃப் டூ ப்ளஸ் இங்கே என்னுக்கு பதில் மூணுன்னு போட்டிங்கன்னா மூணு மைனஸ் ரெண்டு ஒன்று, எஃப் ஒன். நமக்கு தான் ஏற்கனவே எஃப் டூவுக்கு வேல்யூ தெரியுமே, எஃப் டூவுடைய வேல்யூ ஒன்று, எஃப் ஒன்னுக்கும் ஈக்குவல் டு ஒன்று தான். அப்போ ஒன்று ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ரெண்டு. So F two equal to option B two. சரியா? ஐநூற்றி தொண்ணூறு tan theta equal to cot thirty plus theta எனில் டீட்டாவின் மதிப்பு. இது நம்ம ஏற்கனவே ட்ரிக்னாமெட்ரி நடத்தும் போது சொல்லியிருக்கோம். இப்படி ரெண்டு பக்கம் ஈக்குவலாக கொடுத்து கொடுக்குறாங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல நைன்ட்டி மைனஸ்னு எடுத்துக்கணும். டேனையும் காட்டையும் விட்டுடலாம். இந்த பக்கத்துலையோ இல்லை இந்த பக்கத்துலையோ, நான் இந்த பக்கமே எடுத்துக்கிறேன், ஏன்னா இங்கே வெறும் டீட்டா மட்டும் இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு பக்கம் நைன்ட்டி மைனஸ் டீட்டான்னு போட்டுக்கணும். இன்னொரு பக்கம் அவங்க ப்ராக்கெட்டில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே வச்சுக்கலாம், தேர்ட்டி ப்ளஸ் டீட்டா. இப்போ டீட்டாவெல்லாம் ஒரு சைடு, நம்பரெல்லாம் ஒரு சைடு கொண்டு வாங்க. தேர்ட்டி ப்ள நைன்ட்டி ப்ளஸ் தேர்ட்டி இங்கே வந்துருச்சு அப்படின்னா minus thirty equal to theta, minus theta இங்கே வந்துருச்சுன்னா ப்ளஸ் டீட்டா. அப்போ தொண்ணூறில் முப்பது போயிடுச்சுன்னா அறுபது, டீட்டா ப்ளஸ் டீட்டானா டூ டீட்டா. அப்போ பெருக்கல் இருக்க ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்துடுச்சுன்னா வகுத்தல், ஒரு ரெண்டு ரெண்டு மூ ரெண்டு ஆறு ஜீரோ. அப்போ டீட்டாவுடைய வேல்யூ என்ன கிடைக்குது அப்படின்னா ஆப்ஷன் பி முப்பது டிகிரி. சரிங்களாம்மா? ஸோ இதுதான் நேற்றுக்கு கேட்ட கேள்விகளுக்கான விடைகள். அடுத்ததாக பாருங்கள், காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி பத்தொன்பதாவது நாளுக்கான வினாக்கள். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஒரு லீப் வருடத்தில் சமவாய்ப்பு முறையில் ஐம்பத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமைகள் இருக்க அதன் நிகழ்தகவானது. இது நம்ம ஏற்கனவே ப்ராபபிலிட்டி டாப்பிக்கில் சொல்லியிருக்கோம். அடுத்ததாக two x power four plus x cube minus fourteen x square minus nineteen x minus six என்ற பல்லுறுப்பு கோவையின் காரணிகள். இதுவும் மெத்தடாகவும் போடலாம். ஆப்ஷன்லேருந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, எக்ஸுக்கு பதில் ஜீரோன்னு அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மேலே கொஷினில் அப்ளை பண்ணி பாருங்கள், கீழே ஆப்ஷனில் ஜீரோன்னு அப்ளை பண்ணி பாருங்கள். மேலேயும் கீழேயும் எங்கே ஆன்சர் சேமாக வருதோ அதுதான் நமக்கான சரியான விடை. ஒருவேளை அப்படி வரலன்னா ஏதாவது ரெண்டாவது நிற்கும், நாலு மேலாம் வராமல் இருக்காது, நாலுத்துல ரெண்டு போயிடும், மீதி ரெண்டு நிற்குது அப்படின்னா ஒரு பேச்சுக்கு அது ரெண்டுத்தையும் எக்ஸுக்கு பதில் மேலே ஒன்றுன்னு அப்ளை பண்ணி பாருங்கள். அந்த ஒன்று கீழே இருக்கிறதுக்கும் கொண்டு வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்போ எது ஈக்குவலாக வருதோ அதுதான் ஆன்சர்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். சரியா? அந்த ஐடியா படியே பண்ணுங்கள், தாராளமாக எந்த கொஷின் கேட்டாலும் பண்ண முடியும். ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு. வட்ட நாற்கரம் ஏபிசிடியில் ஏபி என்பது வட்டத்தின் விட்டம் மற்றும் ஏடிசி நூற்றி நாற்பது டிகிரி எனில் ஆங்கிள் பிஏசி ஆனது. இதை ட்ரை பண்ணுங்கள், இல்லாட்டி நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. ஒரு கனச்சவகத்தின் மூன்று அடுத்தடுத்த முகங்களின் பரப்பளவு முறையே பிக்யூஆர், அதன் கன அளவு வி எனில் கன அளவின் வர்க்கமானது, கன அளவோட வர்க்கம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து. எட்டு ஆண்களும் பனிரெண்டு சிறுவர்களும் ஒரு வேலையை பத்து நாட்களில் முடிப்பர். ஆறு ஆண்களும் எட்டு சிறுவர்களும் பதினான்கு நாட்களில் அதே வேலையை செய்து முடிப்பர் எனில் தனியாக ஒரு ஆண் மட்டும் எடுத்துக்கொள்ளும் நாட்களின் எண்ணிக்கை. இது நம்ம ஏற்கனவே டைம் அண்ட் ஒர்க் முன்னாடி வீடியோஸ்லாம் சொல்லும்போது அதில் சொல்லியிருக்கோம். சரிங்களா? இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஐந்து கேள்விக்கான விடைகளை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் இதை எப்படி ஈஸியாகவும் ஷார்ட்கட்டில் பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? Thank you.